Nirmala Sitharaman சொல்லியிருக்காங்க.
8 ஆண்டுகள் கழித்து நல்லது செஞ்சிருக்காங்க. நல்லது செய்ததை வரவேற்கிறேன். அந்த அறிவு தெளிந்து நிலைமையை புரிந்து கொண்டு 8 ஆண்டுகள் கழித்து செய்தார்கள் என்பதற்காக நன்றி தெரிவித்து பாராட்டுகிறேன்.
வாக்கு திருட்டு நடக்கிறது. தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடக்கல. பீகார்ல நடந்திருக்கு, கர்நாடகத்தில் சில தொகுதிகளில் நடந்திருக்கு, மகாராஷ்டிராவில் பல தொகுதிகளில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலே கேரளத்திலே நடக்க முடியாது என்று நான் டெல்லியிலே உத்தரவாதம் தந்திருக்கிறேன். காரணம், கேரளத்தில் இடதுசாரி அணி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி என்று வலிமையான கூட்டணிகள் இருக்கின்றன. இப்ப நம்ம கடியாபட்டியில ஆசிரியர் வந்து இங்க உட்கார்ந்துருப்பாரு நாற்காலியில. கடியாபட்டி வழியா பயணம் செய்தாலும், கடியாபட்டிக்கு வர்ற எண்ணம் இல்லை, கடியாபட்டி வழியாக பயணம் செய்தாலும் ஆசிரியர் ராமநாதன் அவர்களை பார்க்காமல் நான் போனதே கிடையாது. சொன்னா இங்க நாற்காலியிலே உட்கார்ந்துருப்பார். நாள் பூரா உட்கார்ந்துருக்காரா, நான் வரும்போது உட்கார்ந்துருக்காரான்னு எனக்கு தெரியாது. ஆனா எப்ப போனாலும் இங்க உட்கார்ந்துருப்பார். அவரை பார்த்து கும்பிடு விட்டு அவருடைய உடல் நலத்தை விசாரித்து விட்டு தான் அடுத்த வேலை. இங்க பிரச்சாரம் செய்யும் போது ஆசிரியர் ராமநாதன். அதை போல இங்கே உண்மையாக உழைத்த பெரியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் பேர் தான் வாழ்கின்றன. வந்துட்டு போறவங்களையெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இருந்து நிலையாக ஒரு கட்சியை செயல்படுத்துபவர்களை தான் வரலாற்றில், அது தேசிய வரலாறு இருந்தாலும் சரி, சின்ன வரலாறு இருந்தாலும் சரி. இப்ப வாக்கு திருட்டு பத்தி பேச வந்தோம். தமிழ்நாட்டிலே அதை நடக்க இயலாது, நடக்க முடியாது. காரணம் என்ன சொல்றேன்? திராவிட முன்னேற்ற கழக அணி வலிமையாக இருக்கிறது. அதை போல எதிரணியும் வலிமையாக தான் இருக்கு. எதிரணியை வலிமையை குறைத்து மதிப்பிட முடியாது. தன் வலி மாற்றான் வலி துணை வலி என்று வள்ளுவர் பார்த்தார். தன் வலி தெரியும், மாற்றான் வலியையும் பாராட்டணும். இப்ப கடியாபட்டியில வேற்று ஆள், சம்பந்தமில்லாத ஒரு ஆள் நுழைஞ்ச அந்த கிராமத்துல 10 நிமிஷத்துல பரவிடும். நீங்க யாரு, எங்கே இருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்களா இல்லையா? அந்த மாதிரி இரண்டு அணிகளும் விழிப்போடு தொண்டர்கள், தலைவர்கள், முகவர்கள் இருக்கிற அந்த இடத்துல ஒரு வேற்று மனிதனை வாக்கு பட்டியலில் நுழைக்க முடியாது, இருக்கிற மனிதனை வாக்கு பட்டியலில் நீக்க முடியாது. அந்த நிலைமை பீகார்ல இல்லை. அதனாலதான் அவர்கள் வாக்கு திருட்டில் ஈடுபட்டார். ஆனால் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். தமிழ்நாட்டில் அந்த முயற்சி நடக்கும். காரணம், பாரதிய ஜனதா கட்சி நுழைந்திருக்கிறது. அதிமுக வாக்கு திருட்டை செய்யும் என்று எனக்கு நம்பல், செய்ய மாட்டார். திராவிட முன்னேற்ற கழக அணி செய்யவே செய்யாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்று ஒன்று நுழைந்திருக்கிறது. அவர்கள் வேலையே வாக்கு திருட்டு. நான் பல இடங்களில் போய் பேசியிருக்கேன். ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு ஒரு பழமொழி, அதோடு சேர்த்துக்கணும். ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் பாரதிய ஜனதா கட்சி நுழைந்த மாநிலமும் உருப்படாது. பாரதிய ஜனதா கட்சி நுழைவதால் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம தேர்தல் காலத்தில் என்ன 7 மாசம் 8 மாசம் இருக்கு. வாக்காளர் பட்டியல் வரும்போது நாமும் அதிமுக அணியும் போட்டி அணிதான், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் ஒரு களத்துல உடன்படுகிறோம். பாரதிய ஜனதா கட்சியை கழித்து பார்க்கணும். நாமும் அதிமுக அணியும் ஒரு களத்துல இருக்கோம். ஒண்ணு, வாக்கு திருட்டு நடக்கக்கூடாது. ஆக வாக்காளர் பட்டியலை மிக மிக உன்னிப்பாக பார்த்து வேற்று ஆள், தவறான ஆள் பெயரை நுழைக்கிறார்களா, இருக்கிற ஆள் பெயரை நீக்கிறார்களா என்பதை மிகுந்த விழிப்போடு பார்க்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்கிறேன். வாக்கு திருட்டு நடக்காது தமிழ்நாட்டில் என்று முழு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது, அந்த நம்பிக்கைக்கு ஆதரவாக ஆதாரமாக நம்முடைய உழைப்பும் இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு.